உலகின் தலைசிறந்த மருத்துவக் கல்லூரிகளில் படித்த இதயவியல் நிபுணரான நான் சொல்லும் இந்த அரிய உண்மை இன்னும் பலரையும் தொடவில்லை. முன்பு நகரவாசிகள் மட்டுமே ஆஞ்சியோ செய்து கொண்டேன், ஸ்டென்ட் வைத்துக் கொண்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். இப்போது கிராமப்புறத்தில் வசிக்கும் மக்களும் தங்கள் இதயத்தை கெடுத்துக் கொள்ளும் வேலையில் இறங்கிவிட்டார்கள். ஆஞ்சியோ ஸ்டென்ட் வைப்பதும் ஏமாற்று வேலைகளின் உச்சக்கட்டம் என்று நான் சொன்னால் நீங்கள் அதிர்ச்சி அடைய வேண்டாம். எல்லாம் பணம் பிடுங்கும் மருத்துவ மாஃபியாக்களின் கைவண்ணம். குடிநீர் குழாய் பழுது பார்ப்பவர்கள் போல இதய குழாய் அடைப்பை சரி செய்கிறேன் என்று கத்தி கப்படாவை தூக்கிக் கொண்டு இதய மருத்துவர்கள் வரிசையாக நிற்கின்றார்கள். உஷார் நண்பர்களே, இதயத்தில் அடைப்பு இருந்தால் தயவு செய்து அதை நீக்க வேண்டாம். ஸ்டென்ட் வைக்கிறோம், ஆஞ்சியோபிளாஸ்டி மூலமும் பைபாஸ் மூலமும் அடைப்புகளை நீக்குகிறோம் என்று சொல்வதெல்லாம் மருத்துவத்துறையில் உள்ள ஊழல். நம் உடலே ஒரு நல்ல மருத்துவர் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறேன். ஓர் இடத்தில் இதய அடைப்பு ஏற்பட்டால் வேறு பாதையில் ரத்தம் செல்ல இயற்கை ஏற்பாடு செய்துவிடும். இது இயற்கை நமக்கு கொடுத்த வரம். இதயம் வலிக்கிறது என்று வருந்தி வருபவர்களுக்கு மருந்துகளை விடவும் நற்சொற்கள் நன்றாக வேலை செய்யும். இதை ஆய்வு மூலம் கண்டுபிடித்துள்ளார்கள். சயின்ஸ் டிரான்ஸ்லேஷனல் மெடிசன் என்ற மருத்துவ இதழில் இது சம்பந்தமான கட்டுரை வெளிவந்துள்ளது. இந்த ஆய்வை செய்தவர்கள் ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் உள்ளிட்ட புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை சேர்ந்த மருத்துவ விஞ்ஞானிகள் தான். 30 இதய நோயாளிகளை தேர்வு செய்தார்கள். அவர்களிடம் சக்தி வாய்ந்த வலி நிவாரணியான மார்பின் விட சிறந்த மருந்து உங்களுக்கு மருந்தாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் நீங்கள் விரைவில் குணமடைவீர்கள் என்று மீண்டும் மீண்டும் மருத்துவர்கள் சொல்லியுள்ளார்கள். சில நாட்களில் இந்த நோயாளிகளின் உடல் நலனில் சிறந்த மாற்றம் கிடைத்தது. முன்பை விட இப்போது நலமாக இருப்பதாக நோயாளிகளும் மகிழ்ச்சியாக சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் அந்த 30 நோயாளிகளுக்கும் கொடுக்கப்பட்டது வலி நிவாரணி மருந்து அல்ல, வெறும் வைட்டமின் மாத்திரைகள் தான். மருந்தை விட மருத்துவர் சொல்லும் வார்த்தைகள் குணமாக்கும் என்பது ஆய்வு ரீதியாக நிரூபணம் செய்யப்பட்டது. இதை மருந்து போலி நிகழ்வு என்கிறார்கள். இது போலவே ஆஞ்சியோ செய்து கொண்டோம், ஸ்டென்ட் வைத்துக் கொண்டோம், இதனால் நலமாக இருப்போம் என்று நினைப்பது கூட அவர்களுக்கு தற்காலிக நிவாரணம் அளிக்கலாம். மற்றபடி இதயத்தை பொறுத்தவரை சரி செய்கிறேன் என்று அதன் உள்ளே கை வைத்தால் முன்பை விட கோளாறுகள் மேலும் அதிகரிக்கும். ஆகையால் அவசியம் இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டாம். அப்படி செய்தால் முன்பை விட இதயவலி அதிகரிக்கவே செய்யும். மேலும் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு மற்றவர்களை விட 50 மடங்கு முடக்குவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இன்னும் பல கோளாறுகள் ஏற்படும். ஆகையால் நல்ல இதய மருத்துவரை அணுகினால் நிச்சயம் அறுவை சிகிச்சை செய்ய பரிந்துரை செய்ய மாட்டார். மாறாக யோகா பயிற்சிக்கு செல்ல ஆலோசனை சொல்வார்.
யோகம் செய்ய யோகம் வேண்டும். இப்பொழுது மதுராந்தகத்தில் உடல் மன ஆரோக்கிய தேடுதல் உள்ளவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. DHYANALAYA YOGA சிகிச்சை அறக்கட்டளை, ஸ்ரீ பதஞ்சலி அஷ்டாங்க யோகம், குருகுல வாழ்வியல் கல்வி முறை, மதுராந்தகம். சித்தர்கள் அருளிய மருந்தெல்லாம் நோய் தீர்க்கும் எளிய யோகா பயிற்சி முறைகள். 45 நாட்களில் யோக மருத்துவத்தில் எளிய முறையில் தீர்வு காணும் நோய்கள்.
சர்க்கரை நோய், அதிக இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, சைனஸ், கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, இருதய நோய்கள், சிறுநீரக நோய்கள், கருப்பை கோளாறுகள், ஆண்மை குறைபாடு, போதை பழக்கம், தூக்கமின்மை, மன அழுத்தம், மன உளைச்சல், கோபம், அர்த்தமற்ற பயம், மலச்சிக்கல், உடல் பருமன், வெரிகோஸ் வெயின், தைராய்டு போன்ற நோய்களுக்கு யோக பயிற்சியின் மூலம் சிறந்த முறையில் தீர்வு காணலாம். இந்த ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். 9543556413, 7639734448. 15 வருடம் அனுபவம் உள்ள யோக குருவின் நேரடி மேற்பார்வையில் பயிற்சிகள் அளிக்கப்படும். பயிற்சி முறைகள்: யோகாசனம், பிராணயாமம், சூரிய நமஸ்காரம், கிரியா பயிற்சி, முத்திரை பயிற்சி, மந்திர ஜப தியானம், யோக நித்ரா, chakras meditation, alpha meditation போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டு பயிற்சியின் நிறைவில் சான்றிதழ் அளிக்கப்படும். உடனே முந்துங்கள். 18 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலரும் பயிற்சியில் பங்கு பெறலாம். பயிற்சி நாள் பிரதிவாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் மதியம் 3 மணி வரை மட்டுமே. மேலும் விவரங்களுக்கு www.dhyanalaya.net. Anjali mobiles, Alankar திரையரங்கம் எதிரில், மதுராந்தகம்.